கோபுரா ஞானம் வழங்கும் ஆடி மாத அதிரடி மலிவு விற்பனை ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரை நடைபெறுகின்றது. கெவிலார் ஆலயத்தில் ஆகஸ்ட் 9ஆம் தேதி கோபுரா ஞானம் விசேட விற்பனை நிலையத்தை அமைக்கின்றார்கள். மாலை 6 மணி வரை மாத்திரமே வர்த்தக நிலையங்கள் இயங்கும். டோட்முண்ட் கோபுரா ஞானம். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
என் தமிழ் உறவுகளே வணக்கம்.
SPD மாநில நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் மீது விசாரணை நடைபெறுகின்றது.
பாடன்-வூர்ட்டம்பர்க் மாநில பாராளுமன்றத்தில் நடைபெற்ற இரகசிய வாக்கெடுப்பு ஒன்றின் பொழுது அந்த மாநிலத்தில் SPD கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற டேனியல் போன் என்பவர் இந்த இரகசிய வாக்கெடுப்பு பத்திரத்தில் ஹாக்கன் குரைசன் சொல்லப்படுகின்ற சுவாசிகா குறியீடை இவர் எழுதி வைத்திருந்தார் என்று இவருக்கு எதிராக குற்றச்சாட்டு எழுந்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் இது சம்பந்தமாக பாராளுமன்ற விசாரணைகளின் பின்னர் இவர் தானாகவே தானே இவ்வாறு இரகசிய வாக்கெடுப்பின் பொழுது சுவாசிகா என்று சொல்லப்படுகின்ற நாசிகளுடைய இந்த குறியீட்டை எழுதியதாக தெரிவித்திருந்தார். பின்னர் இவரை SPD கட்சியானது உடனடியாக இந்த மாநில பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்யுமாறு வேண்டியுள்ள நிலையில் இவர் தான் அவ்வாறு செய்ய மாட்டேன் என்றும் இந்த மாநில பாராளுமன்றத்தினுடைய காலம் முடிவடையும் வரையும் தான் பதவியில் இருக்கப் போவதாக கூறியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இவர் SPD கட்சியினுடைய சகல பொறுப்புகளிலிருந்தும் தன்னை வெளியேற்றியுள்ளதாக தெரிய வந்திருக்கின்ற. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இவரை SPD கட்சியானது இவரது தேர்தல் தொகுதியில் SPD கட்சியின் சார்பில் போட்டியாளராக நிறுத்த மாட்டேன் என்றும் கூறியிருக்கின்றது.
Germany உயர்தர பரீட்சை தொடர்பான விவரங்கள் பேசப்பட்டு வருகின்றன.
Germany யில் உயர்தர பரீட்சைகளின் பொழுது அவர்களுடைய நோட்டு என்று சொல்லப்படுகின்ற அவர்களுடைய பெறுபேறானது 1 என்ற பெறுபேறை பெறுகின்ற எண்ணிக்கை கூடுதலாக அதிகரித்து செல்வதாகவும், இதே வேளையில் இது சம்பந்தமாக சில மனோதத்துவியல் நிபுணர்கள் தங்களது அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றனர். நோர்டன் மாநிலத்தில் மொத்தமாக 3.38 வீதமான உயர்தர பரீட்சை மாணவர்களுக்கு இந்த 1 என்று சொல்லப்படுகின்ற புள்ளி வழங்கப்பட்டதாகவும், இவ்வாறு 1 என்ற புள்ளி வழங்கப்பட்டிருந்தால் கூட இவர்களால் பல்கலைக்கழகத்தில் சரியான முறையில் தங்களது கல்வியை தொடர முடியாத சூழ்நிலை உள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக 1 என்ற புள்ளி எடுத்தால் மட்டும் இவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு கல்வி வைப்பதற்கு தகுதியானவர்கள் என்ற நிலைப்பாடு இல்லாமல் மனோவியல் ரீதியில் சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று மனோவியல் அமைப்பு ஒன்று தனது அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றது.
பெற்றோரின் பராமரிப்பின்றிய இளையோரின் எண்ணிக்கை Germany யில் அதிகரித்து வருகின்றது.
ஜெர்மன் நாட்டில் தாய் தந்தையருடைய உதவி இல்லாமல் 16 வயதைச் சேர்ந்தவர்கள் கூடுதலாக வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக இவ்வாறு தாய் தந்தையர்களின் அரவணைப்பு இல்லாமல் வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற இந்த இளைஞர் யுவதிகளுக்கு யூகன்டம் என்று சொல்லப்படுகின்ற இளைஞர் நலவாழ்வு அலுவலகமானது அடைக்கலத்தை கொடுத்து வருவதாக தெரிய வருகின்றது. குறிப்பாக ரைன்லாந்து ஃபால்ஸ் மாநிலத்தில் 2023ஆம் ஆண்டு 2881 பேர் யூகன்டம் என்று சொல்லப்படுகின்ற இளைஞர் நலவாழ்வு அமைப்பினூடாக அடைக்கலத்தை தேடியதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த தொகையானது படிப்படியாக தற்பொழுது அதிகரித்து வருவதாகவும் மாநில அரசாங்கமானது சுட்டிக்காட்டியிருக்கின்றது. குறிப்பாக அகதிகள் மட்டுமல்லாமல் வீட்டில் தாய்தந்தையருடன் பிரச்சனைகள் எழும்பொழுது இவ்வகையான இளைஞர் யுவதிகள் யூகன்டம் என்று சொல்லப்படுகின்ற இந்த இளைஞர் நலவாழ்வு அலுவலகத்தினுடைய உதவியை நாடுவதாகவும், வீட்டில் பிரச்சனைகள் வரும்பொழுது இவர்கள் அடைக்கலத்தை இவ்வாறு தேடிக்கொள்வதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது.
சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் 031 930 7080. Germany நாட்டில் நிகழ்ந்த ரயில் விபத்து தொடர்பான விசாரணைகள் நடைபெறுகின்றன.
Germany யில் 2 நாட்களுக்கு முதல் பாடன்-வுர்ட்டம்பர்க் மாநிலத்தில் உள்ள ரீட்லிங்கன் என்ற பிரதேசத்தில் பாரிய ட்ரெயின் விபத்தொன்று ஏற்பட்டிருந்தது. இந்த விபத்தின் பொழுது மொத்தமாக 50 பேர் காயமடைந்ததாகவும் இவர்களில் 25 பேருடைய நிலை மிகவும் ஆபத்தானதாக இருந்ததாகவும் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது இவ்வாறு இருக்க தற்பொழுது டொய்ச்ச பான் என்று சொல்லப்படுகின்ற Germany யின் பொது போக்குவரத்து அமைப்பானது தமது வீதிகளை மற்றும் ஓட்டும் பாதைகளையும் செப்பனிட உள்ளதாக தெரிவித்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க டொய்ச்ச பான் என்று சொல்லப்படுகின்ற இந்த அமைப்பானது கடந்த 6 மாதங்களில் இந்த டொய்ச்ச பான் என்ற நிறுவனத்துக்கு 760 மில்லியன் யூரோக்கள் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தனது அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றது. இது இவ்வாறாக இருக்க இந்த டொய்ச்ச பான் என்று சொல்லப்படுகின்ற இந்த பொது போக்குவரத்து அமைப்பினுடைய மொத்த விற்பனையானது 13.3 பில்லியன் யூரோவாக இருந்த நிலையில் கூட இந்த இழப்பு ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த டொய்ச்ச பான் என்ற அமைப்பானது வீதி கட்டமைப்புகளுக்காக பாரிய முதலீடுகளை செய்கின்ற நிலையில் இவ்வாறான இழப்பு ஏற்பட்டதாகவும் எதிர்வரும் காலங்களில் இந்த இழப்பை சமாளிப்பதற்கு புதிய திட்டங்களை வகுக்க உள்ளதாக இந்த டொய்ச்ச பான் என்று சொல்லப்படுகின்ற இந்த நிறுவனமானது தனது செய்தியில் தெரிவித்திருக்கின்றது.
Germany அகதிகள் வருகையை கட்டுப்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றது.
Germany யில் அகதிகளுடைய வருகையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக கடந்த அரசாங்கமானது அகதிகளுக்கு வழங்குகின்ற சமூக கொடுப்பனவை குறைத்தது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு மாதாந்தம் 50 யூரோக்கள் மட்டும் பண அட்டைகள் மூலமாக பெறக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தியிருந்தார்கள். அதாவது அகதிகளுக்கு பணத்தை வழங்காமல் வேறு உணவு வகைகளை வழங்கி மிகுதிக்கு அவர்களுக்கு 50 யூரோக்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் மொத்தமாக 310 இவ்வாறான நகர நிர்வாகங்கள் இருப்பதாகவும் இவற்றில் 3/3 நகர நிர்வாகங்களே அகதிகளுக்கு இந்த பண அட்டை நடைமுறையை செயற்பாட்டுக்கு கொண்டு வந்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் சிரியா மற்றும் ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர்கள் அகதிகளாக வருவது குறைவடைந்துள்ள நிலையில் வெனிசுலா நாட்டிலிருந்து வருகின்ற அகதிகளின் எண்ணிக்கை பாரிய அளவு உயர்வடைந்துள்ளதாக ஐரோப்பிய ஒன்றியம் வெளியிட்டுள்ள அறிக்கையிலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த ஆண்டு 6 மாதங்களுக்குள் வெனிசுலா நாட்டிலிருந்து மொத்தமாக இஸ்பானியனுக்கு 48,413 அகதிகள் வந்துள்ளதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய அகதிகளுக்கு எதிரான கடும் கோட்பாட்டின் அடிப்படையில் லத்தீன் அமெரிக்கா நாட்டைச் சேர்ந்தவர்கள் தற்பொழுது ஐரோப்பாவிற்கு வருவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நிக்கரகுவா, கியூபா மற்றும் வெனிசுலா போன்ற நாடுகளிலிருந்து கடந்த ஆண்டுகளில் அமெரிக்காவுக்கு பல்லாயிரக்கணக்கானவர் சென்ற நிலையில் தற்பொழுது கதவுகள் மூடப்பட்ட நிலையில் இந்த நடைமுறையை மேற்கொள்வதற்கு இவர்கள் இவ்வாறு மேற்கொண்டு வருவதாக தெரிய வருகின்றது.
இனி உலகச் செய்திகள்.
இந்தியாவுக்கு சொந்தமான அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் பாரிய நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 6.3 ரிக்டர் ஸ்காலா என்று சொல்லப்படுகின்ற அளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்திய தேசிய நிலநடுக்கம் மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கடலுக்கு அடியில் 10 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த நிலநடுக்க மையம் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நேற்று தினம் இரவு அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்தில் உள்ள அலுவலக கட்டிடத்தில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் மொத்தமாக 5 பேர் கொலை செய்யப்பட்டதாகவும் இவ்வாறு இறந்தவர்களில் ஒரு போலீஸ் அதிகாரியும் அடங்குவார் என்றும் அமெரிக்காவிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இது இவ்வாறு இருக்க இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் எவ்வாறு நடைபெற்றது, இது பயங்கரவாத தாக்குதலா என்பது பற்றி போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ்.
நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.